ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேத்தி வந்து காலையில் மானிட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்ளை பண்ணணும். அதாவது ஜனவரி மாதம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஜனவரி மாதம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணதுக்கு மறுநாள் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிற பைசா வந்து எனக்கு வந்து பணம் 9,000 ரூபா வந்து அனுப்பியிருந்தாங்க, கிடச்சிருச்சு. எல்லாமே வந்து பைசா கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு $28 மட்டும்தான் இருக்குது. அப்புறம் கேன்சல் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி reused ப்ராப்ளம் அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து serial வந்து எல்லாருமே வந்து போடுறாங்க, நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் போட்ட ஷார்ட்ஸு எல்லாமே ஒரு 1500 வீடியோ வச்சுருந்தேன். அதை வந்து ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிட்டு கொடுத்தேன். ஏப்ரல் மாதமும் அவங்க வந்து ஏற்றுக்கவே இல்லை. மறுபடியும் reused சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சரி சொல்லிட்டு அப்பீல் பண்ணேன், அப்பீலும் வந்து ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு நேத்தி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண டேட்டு காலையிலே வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு இப்போ எனக்கு சொந்த ஓனாக இருந்தாலும் சரி வீடியோ வந்து போட்டுட்டு அதே ஷார்ட்ஸ்லேயும் போடும்போது ரெண்டாக போடக்கூடாது, ஏதாவது ஒன்று தான் போடணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து டெலிட் பண்ணிட்டு கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட 4000 வீடியோ டெலிட் பண்ணிட்டு 11,000 வீடியோவோட கொடுத்துருந்தேன். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8 மணிக்கு கொடுத்தேன். ஒரு சாயந்தரமே மெயில் வந்துருச்சு, உங்களோடது வந்து மானிட்டேஷனை வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி அப்பீல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது தடவை அப்பீல் பண்ணுறேன். இப்போ சரி சொல்லி அப்பீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்கு வந்து இதுவரையும் வந்து எதுவும் வரல, ரிப்ளை வந்து வரல. அதில் வந்து நான் நல்லாவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், நான் serial மட்டும் போடல, என்னோடய ஓன் வீடியோ எவ்வளவோ வந்து நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து நான் போட்டிருக்கேன், மென்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். எல்லாமே மென்ஷன் பண்ணி அப்புறம் என்னோடய டூல்ஸ் அது எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சொல்லியும் இருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா reused கிடையாது, என்னோடய சொந்த வீடியோவும் போட்டிருக்கேன், reused எல்லாமே வந்து டெலிட் பண்ணிட்டேன். அப்படி serial வந்து ஃபோட்டோவை மட்டும் வந்து கிராப் பண்ணி ஓன் வாய்ஸ் வந்து கொடுத்து தான் நான் போட்டிருக்கேன்னு சொல்லி எல்லாமே வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரிப்ளையும் வந்து இல்லை. நேற்று ஈவினிங் கொடுத்தேன், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. தொடர்ந்து நம்ம வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக 15ஆம் தேதியிலேருந்து புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து தெரியும், ஃபேஸை காட்டி தான் வந்து போடணும். அதுவும் ஓன் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓன் வீடியோ விளாக் மாதிரி தான் வந்து ஓன் வீடியோவில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து போடலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி தான் இப்போ நான் 10-15 வீடியோ தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணலாம், அதுதான் வந்து இப்போ யோசனை.
அதுக்காக தான் இப்போ புதுசாக ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா 11,000 வீடியோ டெலிட் பண்ணி எடிட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதம் ஆகலாம். இந்த சேனலை வந்து சரி பண்ணலாம். அடுத்த தடவை வந்து இப்படி 3-3 மாதம் வரும் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி எந்த யூஸுமே கிடையாது. ஒன்று கிடைக்கணும், இல்லை கிடைக்காம இருக்கணும். சும்மா இந்த சேனலை வந்து உருவாக்க நான் 5 வருஷமாக வந்து பாடுபட்டிருக்கேன். 5 வருஷமாக வந்து பாடாப்பட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோலாம் யாருமே வந்து பார்க்கல. 1-2 பேர் தான் வந்து பார்த்துருந்தாங்க. அப்படிப்பட்ட சேனலை இன்றைக்கி லட்சக்கணக்கில் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா மில்லியன் கணக்கில் போயிருக்கு. 30 லட்சத்தை வந்து 3 கோடியை தாண்டி வந்து போயிருக்கு. அப்படி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா எவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். தூங்காமல் சாப்பிடாம அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்தது. அதனால் இப்போ என்ன பண்ணலாம் அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னா யோசித்து பார்த்ததுல புது சேனல் ஒன்று இப்போதைக்கு ஆரம்பித்து வீடியோ போட்டுட்டு மானிட்டைசேஷன் வாங்கினது என்ன 1000 சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதில் 4000 தாண்டி வந்து வேகமாக சப்ஸ்கிரைபர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. புது சேனல் ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஒரு reused போட்டு வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணதெல்லாம் நல்லா வந்து வைரலாக போய் இப்போ அது 1 மில்லியன் தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ 4000க்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபரும் வந்து உங்களுக்கு வந்தாச்சு. வந்ததில் இப்போ வந்து அப்போ போட்ட எல்லாமே ஒரிஜினல் வீடியோ தான் போடணும், எல்லாமே டெலிட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்போ இந்த சேனல் என்ன சேனலை இப்போதைக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்பப்போ ஒரு வீடியோ போட்டுட்டு பழைய வீடியோ எல்லாமே வந்து டெலிட் பண்ண போகிறேன். இப்போ சீரியல் வந்து லட்சக்கணக்கில் போச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன பார்ப்பாங்க, மானிட்டைசனுக்கு வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் ப்ரைவேட்டில் போடுறாங்க. சில பேர் வந்து சாமர்த்தியமாக ப்ரைவேட்டில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. ப்ரைவேட்டில் போட்டாலும் அவங்க வாட்ச் ஹவர்ஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்ப்பாங்க கண்டிப்பாக. இப்போ சீரியலுங்கும் போது லட்சக்கணக்கான பேர் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. அதை வந்து போட்டுட்டு வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி எனக்கு பணம்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இப்போ வந்து போடுறதுல தப்பே இல்லை. நான் வந்து அப்படி சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு சின்ன ஒரு நிமிஷம் ஃபோட்டோ போட்டால் அது வந்து பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து வந்து போடக்கூடாது அப்படின்னு தான் வந்து இப்போ இருக்காங்க. அதுக்கெலாம் வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பணம்லாம் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டேக்ஸ்லேருந்து வந்திருக்கு. சீரியலுக்கெலாம் வந்து பணம் கொடுக்குற பணம்லாம் வந்து எல்லாமே வந்து இப்போது டேக்ஸில் போது வந்து கேட்டிருப்பாங்க. எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புது சேனல் ஆரம்பித்து இப்போதைக்கு வந்து இந்த சேனலை என்ன பண்ணலான்னா இப்போ புதுசாக சேனல் ஆரம்பித்தா வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் தான் பிரச்சனை. 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னா இன்னொரு சேனல்லையும் அப்படி தான் ஏற்கனவே அதுவும் அப்படி தான் போன வருஷமே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயும் இப்படி தான் திடீர்னு வந்து கொடுத்தாங்கும்போது ஒரு கொஞ்சம் வீடியோ போட்டிங்கன்னா பரவாயில்லை, 10,000 5,000னா எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு வந்து போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் சீரியலை மட்டும் வந்து டெலிட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ சீரியலில் போட்ட ரிவ்யூ ஃபுல்லாகவே டெலிட் பண்ணணும். கிட்டத்தட்ட சீரியல் ரிவ்யூனா ஒரு 5000க்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஒரிஜினல் வீடியோ வந்து டெலிட் பண்ண வேண்டாம். இருந்தாலும் சீரியல் மட்டும் பண்ணால் கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எடிட் பண்ண ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே வந்து ஆகும். அப்பப்போ ஒரு வீடியோ போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பழசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோவை போட்டு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னுமே என்னால் சொல்லவே முடியாது. இந்த மாதிரி ஃபேஸை காட்டி தான் வந்து சொல்ல முடியும். ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு செகண்ட் அப்படி போட அப்படி தான் வந்து முடியும். அதனால் தயவுசெய்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆதரவு கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நான் வந்து 2-3 மாதம் எப்போ எடிட் பண்ணுறேனோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவே 10,000 20,000 பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை 25,000 பேர் வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஒரு 5-6 வீடியோ இருந்தாலே வந்து போதும். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு 10 வீடியோ இருந்தால் கூட போதும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து புதுசாக வந்து பார்க்கணும் அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கிறது தான் எல்லாருக்குமே இது வருஷ கணக்காக ஆகும். ஈஸியாக சப்ஸ்கிரைப் வந்து இப்போவே எனக்கு 4000 வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. அதனால் புது சேனலில் வந்து போடுறதோட பழைய சேனலில் என்ன இப்போ இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு வரல, மானிட்டேஷன் கிடச்சிச்சின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் எல்லா கடவுளுக்கும் வேண்டிகிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா வந்து தெரியலை, என்ன பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி தான் வந்து இனிமேல் நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அதனால் இனிமேல் புது சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ கூட எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் ஃபேஸை காட்டி சொல்கிற மாதிரி போடுங்க. அப்போ எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மானிட்டேஷன் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி ஃபோட்டோவை போட்டு நான் போட்டிருக்க மாதிரி ஃபோட்டோவை போட்டு வைக்கிறதுனால தான் வந்து உங்கள் மானிட்டேஷன் கிடைக்கல பிரச்சனையாகுது. சாதாரணமாக விளாக் சேனலுக்குலாம் வந்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் அதே மாதிரி திரும்ப திரும்ப போட்ட விஷயங்களை பேசக்கூடாது, திரும்ப திரும்ப போட்ட வீடியோ போடக்கூடாது, இப்படி நிறைய ரூல்ஸ்லாம் கொண்டு வந்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடுங்க. பார்த்து போட்டால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் வந்து அக்செப்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்பீல் பண்ணியிருந்தேன், அப்பீலையும் வந்துச்சு, அவங்க ஏற்றுக்கல. இப்போ வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ லட்சக்கணக்கில் ரிவ்யூ என்ன தான் வந்து நீங்கள் இப்போ வந்து முகம் காட்டி போனாலும் ஆரம்பத்தில் வந்து இதை ரிவ்யூலாம் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் ஓகே சொல்லி பணம் கொடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோ வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் டெலிட் பண்ணணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டைஸில் என்னெல்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ்லாம் எங்கேருந்து வருது, இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் எங்கேருந்து வருது, நிறைய வாட்ச் ஹவர்ஸ் எங்கேருந்து வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய வாட்ச் ஹவர்ஸ்லாம் லட்சக்கணக்கு. இப்போ எனக்கு 3,10,000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. அந்த 3,10,000 எங்கேருந்து வருது பார்த்தா எல்லாமே சீரியல்லேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அப்போ இருக்கையிலே அதிக அப்போ வந்து ரிவ்யூ வந்து பண்ணது அப்படின்னா, இப்போ நான் டெலிட் பண்ணினா இந்த 3 லட்சமும் எனக்கு பேர் வந்து 4000மே இருக்குமான்னு தெரியாது. அதனாலே தான் அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திரும்ப திரும்ப reused அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் இப்போ வாய்ஸு கிடையாது, ஃபேஸும் வந்து காட்டணும் அப்படின்னால தான் இப்போ பிரச்சனை வருது. அதனால் நான் ஜனவரி பண்ணி அப்புறம் ஏப்ரல் பண்ணி இப்போ மறுபடியும் பண்ணி 3 தடவை பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்னா அந்த எல்லாத்தையுமே டெலிட் பண்ணணும். கிட்டத்தட்ட டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சேனல் மாதிரி தான் இப்போ சப்ஸ்கிரைபர் அப்படி இருப்பாங்க, புது சேனல் மாதிரி தான் மறுபடியும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் இந்த அளவுக்கு இனிமேல் வருமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதில் இப்போ ஃபோட்டோலாம் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்தேன், அதனால் வந்துச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசும்போது அதனால் இந்த அளவு வந்து இருக்குமா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ அதுதான் அடுத்த ஸ்டெப்பு, அதுதான் பண்ணணும். இப்போ எல்லா வீடியோவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ வீடியோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே 12,000 13,000 11,000 வீடியோ இங்கே இருக்குது அப்படின்னா 11,000 வீடியோ இருக்குன்னா அதில் எப்படியும் 6-7 இருக்கும். அந்த 6-7 வீடியோ ஃபுல்லாக நம்ம டெலிட் பண்ணால் தான் மட்டும்தான் வந்து அடுத்தது மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதனால் அடுத்த ஸ்டெப் அதை தான் வந்து பார்க்கணும். எப்படி இருந்தாலும் சரி வந்து பார்த்தா ஏப்ரல் மாதம் பண்ணேன், அதுவும் கிடைக்கல. ஃபஸ்ட்டு அப்பீல் பண்ணேன், அதுவும் கிடைக்கல. அப்புறம் வந்து இப்போ பண்ணேன், இனிமேல் அக்டோபர் 21 தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் தொடர்ந்து வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்ப குழப்பம். அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸை காட்டி வீடியோ அப்படி போட்டு ரிவ்யூ பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ ஃபஸ்ட்டு மானிட்டைசேஷன் கிடச்சிருச்சுங்கும்போது இன்னொரு சேனலு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வெறும் ரிவ்யூ மட்டும் இனிமேல் பண்ணால் வந்து மானிட்டைசேஷன் வந்து கிடைக்காது. பார்த்து வந்து பண்ணி ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே நல்லா பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.